ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும் வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் உன்னை வெட்டியே கொண்டு பிடி போடா ஆ துண்டு கிளபடறா அப்படியே போ ஏ போடா அண்ணே அண்ணே அம்மா அவங்க கணக்கு பேசிக்கிட்டாங்க படிச்சவங்கள பண்ணையில வேலை சேர்த்துக்கிற போறாங்களா

எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன நீங்க சொன்ன சரியா இருக்கும் நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க கூட்டி வந்துறேன் நில்ரா நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களா நாம ஏதாவது ஒன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க டவுன்ல போய் பிடிச்சிட்டோம் படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க படிச்சவங்களும் இந்த ரங்கமணி

நான் போய் சவரக்கட்ட கட்ட சுடலை இதை சொன்னேன் அவன் தான் பேப்பர் காரண்ட சொல்லி இதை போட சொல்லிப்பான் போல இருக்கு ஓஹோ முதல்ல என்ன பண்ணனும்னு சொன்ன பேர் என்னன்னு கேளுங்க அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க இது எனக்கு தெரியாதா அது டேய் உட்காரு இங்க வாங்கங்க உன் பேர் என்ன ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வா ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வாங்க டேய் இங்க வா அம்மா இவன் என்னடா சொல்றான் இவன் இங்கிலீஷ் கர்நாட இருக்கு இவட தள்ளி நிப்பாட்டுங்க ஏய் நீ அந்த பக்கம் போய் நில்லு உன் பேர் என்ன நாச்சிமுத்து என்ன படிச்சிருக்க बीए இங்க வா ஏ படிப்பு கம்மி இவனை ஓரமன்னி பாட்டுங்க நீ அந்த பக்கம் போய் நில்லு வா என்ன படிச்சிருக்க

என்ன என்ன திருவாத்தா நினைச்சுட்டு இருக்கிய எனக்கு தெரியாது படிச்சவங்க பேசிக்கிட்டு குறுக்க பேசுன கரண்ட் கமத்தில் கட்டி வச்சு தோலை பாரதேசி அவயிட்டையே வேலை சேர்த்துக்கிறப்ப வரதராஜன் என்ன படிச்சிருக்க

என்ன படிச்சிருக்கீங்க பதினெட்டாவது படிச்சிருக்க பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே ஒழுங்கெல்லாம் எப்படி பண்ணல வேலை செய்ய போற எல்லாரும் படிச்சா மட்டும் பத்தாது கொஞ்சம் அறிவும் வேணும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் ஊர்ல இருக்கிற படித்தவங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா இதனாலதான் உங்களுக்கு முன்னாடி தலை எடுக்க கூட லாய்களே அங்க வர்றது யாரா

சொல் உங்க மாதிரி நல்லவங்க யாருமில்லை இன்னொரு தடவை சொல்லு மாதிரி நல்லவங்க இன்னொரு தடவை இன்னொரு தடவை என்ன வேலை கொடுத்தா செய்வேன் செய்வேன்

ஜமீன்தார் வீட்டில் இருந்த பொண்ணு திடீர்னு போயிட்டா ஊரில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தப்பாக பேசுவாங்க அப்படி ஒரு கெட்ட பேர் என்னால் உங்களை வரக்கூடாதுங்க இதுக்கு நான் என்ன பண்ணுவோம் அதாவது நாங்கள் காலேஜில் படிக்கும்போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தர் பற்றி புகழ்ந்து பேசி அவங்கவுங்க ஊருக்கு பிரிஞ்சு போயிடும் அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க நானும் போயிடுறேன்

அடிக்க மாட்டீங்கன்னா ஒரு யோசனை சொல்ற சொல்லு அண்ணே அந்த புள்ளையே கேப்போம் ஒரு பேப்பர்ல தர சொல்லி வாங்கி படிச்சு பார்த்து சரியா இருந்தா பேசுவோம் ஏன்டி கதை உத்தரக்களவு நேரம் நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்கிட்ட வீட்டுக்குள்ளே ஐயோ உம் உம் எதுக்கு நீ மெதுவாக பேசணும் எதுக்கு நான் மெதவா பேசணும் நான் உன் புருஷன்டி நான் உன் புருஷன் தொட்டு தாலி என்னது கழுத்தில் தாலியை காணோம் நெத்தியில பொட்டு காணோம் கஷ்டமா இருக்குன்னு கழட்டி விற்றுட்டியா ஐய்யோ ஏன் இப்படி வாங்கி வந்ததெல்லாம் கேட்குறேன் நான் சொன்னேன் அதை கொஞ்சம் கேளு இந்த அநியாயத்தை நானே கட்டி கேட்கணும் இப்படியே ஊரை கூப்பிடுறேன் அவங்களே கேட்குது ஞாயிற்று ஐயோ சட்டம் பண்ணி கேட்டிங்க இங்கே பண்ணிருக்கேன் கேட்கலாம் காட்டை காட்டுங்க அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்தமீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்கிறதுக்கு வீடும் கொடுத்துடலாம் அவ அதை வச்சு பொழச்சுக்க வேண்டியதுதான் எங்க இருந்து வரீங்க ஐஸ் வெள்ளிங்கிரி மலையில இருந்து சாமி அங்க என்ன செஞ்சுகிட்டு இருந்தீங்க ஆ நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன் உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு சாமி ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன அது இமயமலை மாறியா நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை கலர் கலரா இருக்குமே அதான் சாமி இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே அவன பாக்குறதுக்கு வந்தேன் அவர் உங்ககிட்டயும் கடை வாங்கிட்டாரா

சாமி யாருங்க ஐஸ் வெள்ளையங்கிரி மலை ஆக்கச்சூடு சுருவரப்பாய் அப்பு சாமி செத்துப் போனதா சொன்னாங்களே குப்புசாமி அவனோட அண்ணன் ஆமா அவன் செத்து போனதையே ஞானக்கண்ணுக்கு தெரிஞ்சது அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தி வரீங்களா யார் நேரத்துக்கு வண்டி விட்டாங்களா உணுத்தாயே ஒழுங்காயே சாமியாரு கவனிச்சிக்கயாய்

எல்லாரும் நம்பிட்டாங்களா நானும் பாக்குற அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல் எழுக்கிற சாமி நான் ரொம்ப நாள ஒண்ணு சொல்லணும்னு ஆசை தனி தொடர்பு சாமி புருஷ செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க ஒரு சரியான ஆம்பள துணை இல்லாம அந்த கொப்பு சாமி கொண்டாட்டி இருக்காரு என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா சாமி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் ஆத்துல போடுறதே மடத்தனா அதில் என்னடா அளந்து போடுறது போடா சுவாமி விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கீங்க டேய் அது ஒரு முழு ஆம்பள பேச வேண்டிய பேச்சுடா நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பலாம் மரியாதையா போயிரு இல்லனா மந்திரம் போட்டே கொண்டுடுவேன் போடா போ டேய் எதுக்குடா இதெல்லாம் கொண்டு வந்து போட்றீங்க ஜமீன்தார் கொடுத்து அப்பனாரா சாமி அவரே இங்க வர்றாரு எங்கடா அங்க பாருங்க சாமி அவர் கிடையாரு பேசுறத பார்த்தா நம்ம குப்புசாமி மாதிரி தெரியல ஆமா ஒய் ஆக்க சொல்லுறப்பாய் நான் குப்புசாமி இல்ல அவனோட அண்ணன்

அதை யாரும் பார்த்தா எனக்கு பாவம் சீக்கிரம் சொல்லுங்க பொண்ணு மேல உசிரிய வச்சிருக்கேன் அவன் அப்படிதான் இருந்தா இப்ப கொஞ்ச நாளாவே மாறிட்டா நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறான் அவன் மனசு மாறின சாமி அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க யோசனையா ஏன் சாமி அழுகிறீங்க உங்க கஷ்டத்தை நெறிச்சி கடவுள் கெட்டு நானே அழுது வேண்டிக்கிறே அப்படின்னு அழுங்க சாமி எதாவது சொல்லணும் எந்திரிச்சு போக மாட்டோம் போட்டிருக்கேன் இது நான் ஒரு மந்திரம் சொல்லி தரேன் அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி கட்டி பிடிச்சிங்கன்னா அதுக்கு உங்க மேல ஆசை வந்துடும் என்ன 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 வந்துரும் சாமி அது அது இஷ்டம் அக்கடி லாலா சுந்தரி கோலா கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும் பிடிங்க

அடியே வசமா நான் மாட்டிட்டண்டி जमींदாரிய குரல்ல கண்டுபிடிச்சிட்டண்டி அடியே சீக்கிரம் வாடி ஐயா जमींदार சொல்லி ஆமாண்டி ஏதோ பணத்தை வேற கொடுத்துட்டு எப்படி திரும்பி வருவான் ஐயோ நான் வசமா மாட்டிக்கிட்டேன் இப்ப நான் என்ன பண்ணுவேன் அம்மா ஐயோ யோசனை

நான் இந்த நாக்கு துருத்தியை நைசா பேசி அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த வித்தைய நான் கசுக்கிட்டு நாக்கு துருத்தி உடம்புக்குள்ள நான் நுழைஞ்சுக்குவேன் ஏன் உடம்புக்குள்ள நாக்கு துருத்தி நுழைஞ்சுக்குவான் ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டயும் நான் நாக்கு துருத்தி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லணும் அப்படி சொன்னால்தான் அஞ்சு ஏக்கர் நிலமும் இந்த வீடு நம்மகிட்டேயே இருக்கும் நான் யாரு

கல்யாண செலவுக்கு அவர்கிட்ட அஞ்சு பேத்து கடன் வாங்கலானு தான் ஏய் ஏற்கனவே நீ அசிங்கமா இருக்கிற ரொம்ப தொல்லை பண்ண சாமியார் கிட்ட சொல்லி அவர் மாதிரியே உனக்கு மூஞ்சியில முடி முழக்கி வச்சிடுறாங்க போடா அடி போய் நின்னுடறான் சாமி ஒரு முக்கியமான விஷயம் எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன் நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்ப முன்னால பார்த்தது மூஞ்சி இல்லையா வர்றான் வர்றான் வணக்கம் வணக்கம் சாமி நீங்க இந்த கூடை விட்டு கூடு வாயிற வித்தைய எனக்கு கத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க சாமி மூச்சியை பார்த்து கத்துக்கொடுங்க வாய அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க என்னது தெரியாதா நான் சர்க்கஸ் சர்க்கஸ்க்கு அய்யோ ஐயோ அப்படினா என் பொண்டாட்டி ஆ நான் சொல்ற மாதிரி செய் ஊருக்கு வெளியில போய் உட்காந்துரு நான் போய் பணம் எடுத்துட்டு வர்றேன் அதை வாங்கிட்டு எங்காவது ஓடி போயிரு என்ன சாமி விளையாடுறீங்களா நான் சொல்றதை செய்டா போடா ஏ சாமி குப்பு சாமி பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி தர முடியும் கூட்டி போனி இப்ப என்ன நீங்க ஏன் சாமி அந்த மலை மேல உட்காந்து சாமி என்ன சொல்லிச்சு அதெல்லாம் சொல்ல முடியாது போடா போடா போடா

ஒட்டமிசா குப்புசாமி குப்புசாமி யா நீ சமியா நீ என்ன நாளைக்கு என்ன ஏமாத்துறியா அப்படியே பன்றம பன்ற அதே பன்றனே எங்கட காது வரை வாங்குறியா முடியலடா உமாவிடக் கூடாது ஏய் யா வேலை செஞ்சு பிழைக்க வேண்டியதான வேலை கூட செய்யறேன் வேலை தானே பின்னாடியே ரெண்டு இருக்கும் குடும்பத்துக்கே தர்ற இந்த பறந்த உலகத்தில் வேலைக்கா பஞ்சம்